அழகான சிட்டுக்குருவியது யம தர்மராசன் அதை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அது தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான் பார்த்து விட்டாள் வன யம தர்மன் சிட்டுக்குருவியை குறிவைப்பதை பார்த்து விட்டாள் வனதேவதை அடடா இந்த அழகான சிட்டுக்குருவிக்கு குருவிக்கு மரணகாலம் வந்து விட்டதே காப்பாற்றியாக வேண்டுமே மின்னலென செயல்படலானாள் கண் நேரத்தில் தூக்கி கொண்டு போய் பல்லாயிரக்கணக்கான மயில்களுக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு மரப்பொந்திலே கன பாதுகாப்பாக வைத்துவிட்டு பெருமூச்சு விட்டாள் வனதேவதை வைத்துவிட்டு பெருமூச்சு விட்ட அடுத்த சில நொடிகளில் அது நடந்தே விட்டது புற்றிலிருந்த பாம்பு ஒன்று அந்த குருவியை உயிரோடு பிடித்து விளங்கிவிட்டது தலையில் கை வைத்தபடியே அப்படியே வாடி போனாள் வனதேவதை குருவியை காப்பாற்ற நினைத்து நாமே யமனாகிவிட்டோமே வந்ததேவார் கோபம் யம தர்மன் மீது கன நேரத்தில் போய் சந்தித்தாள் ஏன் இப்படி செய்தாய் அவனும் அசால்ட்டாகச் சொன்னானாம் நானே என்ன தான் யோசிக்கிட்டு இருந்தேன் அந்த குருவியை உற்று பார்த்து கொண்டே தீவிரமாக நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் ஏனென்றால் அதனுடைய மரண விதி இப்படி எழுதப்பட்டிருந்தது பல்லாயிரக்கணக்கான மயில்களுக்கு அப்பால் உள்ள ஒரு பாம்பால் இந்த குருவியின் இறப்பு நிகழ வேண்டுமே இங்கிருக்கும் குருவிக்கு அதை எப்படி நிகழ வைப்பது என யோசித்துத்தான் உற்று பார்த்து கொண்டிருந்தேன் கன நேரத்தில் நீயே வந்து உதவி என் வேலையை இலகுவாக்கிவிட்டாய் எல்லாம் விதிப்படியே நடந்துவிட்டது எது நிகழுகிறதோ அது விதி ஆனால் எது நீயே வைப்பது அது விதி என்பது கொதித்து எழாதிருக்க செய்யப்பட்ட சகதி சதி விதி சிலரை தன் சிறகுகளில் பொத்துனா தூக்கிட்டு போகுமா பலரை தரையிலே இழுத்து போட்டுக்கிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகுமா என்னங்க இது விதியின் பிடியில் மதி போகும்போது நிம்மதி நின் மதி எங்கே போகிறது இதை கேள் மனிதமே ஒரே செடியிலே ஒன்றாக மலர்ந்த இரு மலர்களிலே ஒன்று மணவறைக்கு போகலாம் இன்னொன்று பிணவரைக்கு போகலாம் இது விதி பயன்பாடு மலரும் மலர்கள் என்றைக்கும் மணவரை என்றோ பிணவரை என்றோ வித்தியாசம் பார்க்கிறதில்லை